ஓம் ஹரஹர நம பார்வதீபதை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. ஓம் மகாசக்தி மகா ஓம் மகாமகேஸ்வரி மகா ஓம் மகாநாகேஸ்வரி மகா ஓம் நாகதேவி மகா ஓம் நாக மகாதேவி மகா ஓம். எல்லாம் வல்ல அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை சிவலோகநாதர் திருவடி வணங்கி, அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை திருவடி வணங்கி, அன்னையின் திருப்பாத கமலம் பற்றி நமது சக்தி பீடத்தில எதிர்வரும் வெள்ளிக்கிழமை சர்வ சக்தி யாகமானது அமாவாசை தினத்தன்று வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த அமாவாசை வேள்வி சக்தி மகா யாகமானது பாதாள பத்ரகாளி அம்மனை அழைத்து அவளுடைய பேரருளும் பெரும் கருணையும் பெறும் வகையில இந்த யாகமானது அன்னை நாகதேவதை முன்னிலையிலே நடைபெறுகிறது. அந்த கலச நீர், மெருகூட்டப்பட்ட கலச நீரானது அன்னையை வலம் வந்து அன்னையினுடைய திருமேனியிலே நாகசக்தியை ஒரு சேர மெருகூட்டும் வகையில தாயார் பத்ரகாளி அம்மனுடைய அனுக்கிரகத்தை அனைவருக்கும் பெறும் வகையில இந்த யாக பூஜையானது நடத்தப்பட இருக்கிறது. அது சமயம் அனைவரும் கலந்து கொண்டு அவரவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவால் படும் துன்பங்களையும் அவதிகளையெல்லாம் அதற்கான பிராய்ச்சித்தத்தை தேடும் வகையில இந்த யாக பூஜையானது அமைக்கப்படுகிறது. அதிலே ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையும் அவரவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற தடைகளெல்லாம் உடைக்கும் வகையில இந்த யாக பூஜையில கலந்து கொண்டு அன்னை நாகபராசக்தியிடம், பாதாள பத்ரகாளியம்மனிடம் உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தும் வகையில, அவளுடைய அனுக்கிரகத்தை பெறும் வகையில நாகபராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணைக்கும் பாத்திரமாக்கி கொள்ள இந்த யாக பூஜையிலே கலந்து கொள்வதற்கு அனைத்து பக்த பெருமக்களும் ஆன்மீக அன்பர்களும் பெருமக்களையும் நமது சக்தி பீடத்திலிருந்து அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அதாவது பூர்வ ஜென்ம பாவ சாபம் அப்படின்னு சொன்னா பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக முப்பாட்டனார், பாட்டனார், தகப்பனார் இப்படி தலைமுறை கடந்து வருகின்ற தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்கிற அந்த பாபத்திற்கு தற்போது உள்ள தலைமுறையிலே அனுபவிக்க வேண்டிய நிலை, அதற்கான அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டிய நிலை. அதனால தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைமுறையில அந்த துன்ப காலங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இது தலைமுறை கடந்து வருகின்ற பாவ சாபங்கள். பூர்வ ஜென்ம பாவ சாபம் அப்படின்னு சொன்னா முற்பிறவியிலே, அதன் முற்பிறவியிலே, அதாவது இப்பொழுது செய்கின்ற துரோகங்கள், பாவங்கள், இப்பொழுது ஏற்படுகின்ற சாபங்கள், இது அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவத்திற்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடாமலே பிறவி முடிகின்ற பொழுது மறுபிறவி ஒன்று கொடுக்கப்படுகிறது. அந்த மறுபிறவியிலே அதுதான் முற்ஜென்ம பாவம் சாபம். அப்ப அந்த பிறவி கடந்து வருகின்ற பொழுது இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஜென்மாவிலே அந்த துன்ப காலங்களை எல்லாம் பல இடையூறுகள், பல சாபங்கள், பல வேதனை காலங்கள் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதெல்லாம் ஆலயங்களிலோ குருபீடங்களிலோ சக்தி பீடங்களிலோ அங்கிருக்கின்ற குருமார்கள் மூலமாக அங்கே உணர்த்தப்பட்டு உணர்த்துகின்ற வகையிலே அந்த பிராயச்சித்தத்தை தேடும் வகையிலே ஒவ்வொரு வழிபாடு முறைகள் எல்லாம் அமைக்கப்படுகிறது. அதிலே இது போன்ற காலத்தினாலே ஏற்படுத்தக்கூடிய யாக பூஜையில கலந்து கொண்டு, ஏன்னா இந்த அமாவாசை தினத்தன்று சர்வ மகா சக்தி யாகமானது நடத்தப்பெற வேண்டும். அதனுடைய வழிமுறைகளோடு அந்த பராசக்தியினுடைய அனுகிரகத்தோடு அங்கே உணர்த்தப்படுகின்ற சித்தாந்த முறையிலே அன்றைய காலத்திலே, காலத்தை கடக்கின்ற பொழுது அன்றைய நாளிலே அந்த காலத்திலே எந்த ஒரு வழிபாடு முறையிலே அந்த யாக பூஜையானது நடத்தப்படுகின்ற பொழுது அந்த யாகத்திலே யாரெல்லாம் கலந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைக்கேற்ற பொருட்களை, வேள்வி பொருட்களாக இருந்தாலும் அபிஷேக பொருட்களாக இருந்தாலும் அந்த காலம் தவறாமல் அந்த குறித்த காலத்திலே அதை செய்கின்ற பொழுது அதற்கான பிராய்ச்சித்தம் ஏற்படுத்தப்படுகிறது, பிராய்ச்சித்தம் தேடி கொடுக்கப்படுகிறது. அதனால பூர்வ ஜென்ம சாபமாக இருந்தாலும் சரிதான், இப்பிறவி சாபமாக இருந்தாலும் சரிதான். இப்பிறவில இந்த கலியுகத்திலே உடனே உடனே சில காலம் தவறாது உடனே உடனே அனுபவிக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. ஏன்னா மறுபிறவி என்பது அது காலம் கடந்து தெரிந்தோ தெரியாமலோ அனுபவிக்க போகின்ற கர்மா, அது அப்புறம். ஆனா இப்பொழுது செய்கின்ற பாபத்திற்கு இப்பொழுதே அவன் அனுபவிக்க வேண்டும் என்பது விதிக்கப்படுகின்ற விதி இந்த கலியுகத்துல. அதனால இப்பொழுது ஏற்படுகின்ற இடையூறு, வாழ்க்கையிலே தடம்புரண்டு செல்லுகின்ற நிலை, இதையெல்லாம் மாற்றி, அதை மாற்ற முடியாத அந்த காலத்தை கடக்கின்ற வலிமையை பராசக்தியிடம் பெறுவதற்கான அந்த பிராயச்சித்தத்தை தேடி வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். வாழும் காலம் வரைக்கும் நிம்மதியா வாழணும் இல்லையா? தனக்கு தேவை என்னன்னா உண்ண உணவு, உடுத்த உடை, ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான உடலமைப்பு, ஆரோக்கியமான உடுத்த உடை, இப்படி அடிப்படை அத்தியாவசியங்களை தனக்கு காலத்தோடு கொடுக்க வேண்டும் என்பதை அந்த இறைவனிடம் பிரார்த்தனை, வாழும் காலம் வரை இறைவனிடம் பிரார்த்தனை செலுத்தும் பொழுது அதற்கான தடையை விதிக்கின்றது. இப்ப ஆடையை கொடுப்பதற்கோ உணவுகளை கொடுப்பதற்கோ, ஒரு நாள் இன்னைக்கு வந்து பட்டினி கிடக்கணும் அப்படின்னு சொன்னா, பசியால பட்டினி கிடக்கணும்னு சொன்னா அன்னைய பொழுதிலே உன்னுடைய வாழ்நாள் காலங்களிலே அன்னைக்கு விதிக்கப்பட்டது இல்லையா? அப்ப அந்த பசியை, தடைப்பட்ட பசியை தான் போக்கி கொண்டு உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு அந்த தடையை நீக்கி அதிலிருந்து பயன்பெறுவதற்கான பிராயச்சித்தத்தை அங்கு கேட்கின்ற பொழுது அதற்கான வழியை அங்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப அந்த காலத்தை கடக்கின்ற நிலையை அந்த பராசக்தியானவள் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது போன்றுதான் ஒவ்வொரு செயல்பாடும், ஒவ்வொரு செயல்பாடுமே இது போன்றுதான். அத்தியாவசியங்கள் மட்டுமல்ல, இன்றைய காலத்திலே அதிகபட்சமான நிறைவேறாத ஆசைகளும் விருப்பங்களையும் அங்கே திணிப்பதை விட்டுவிட்டு இன்றைக்கு என்ன தேவை, இன்றைய பொழுதுக்கு என்ன தேவை, இன்றைய காலத்தில் வாழ்வதற்கு என்ன தேவை, அதை அங்கு பிராயச்சித்தமாக செலுத்த வேண்டும்.
பிரார்த்தனையாக செலுத்தப்பட வேண்டும். அதற்கான பிராய்ச்சித்தத்தை தேடி பிரார்த்தனையாக செலுத்தப்பட வேண்டும். இப்படி செலுத்துகின்ற பொழுது அதற்கான வழியை அம்பாளாகப்பட்டவள் அமைத்து கொடுக்கிறாள். அந்த காலத்தை கடக்கின்ற, துன்ப காலத்தை கடக்கின்ற, இன்ப காலத்தை வரவேற்கின்ற நிலையை அங்கு அமைத்து கொடுக்கிறாள். இது போன்ற அற்புதமான நிகழ்வுகள், நிகழ்ச்சி, அற்புதமான வழிபாடு முறை, அற்புதமான யாக பூஜைகள், சித்தாந்த முறையிலே ஆழ்மனத்திலே உணர்த்துகின்ற அந்த இறைவனாகப்பட்டவன் அந்த ஆழ்மனதிலே அமர்ந்து, ஒவ்வொரு குருமார்களினுடைய ஆழ்மனதிலே அமர்ந்து அதை உணர்த்துகின்ற பொழுது அதை எடுத்து நடத்துகின்ற அந்த வேள்வி பூஜையிலே அனைத்து பக்த பெருமக்களும் கலந்து கொள்ள வேண்டும். நேரம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்றைய பொழுதுல ஒரு இறைவனை வணங்குவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லிவிட்டு அந்த காலத்தை கடந்து அவனுடைய சொந்த வேலையை நடத்துகின்ற பொழுது இடையில இதைவிட ஒரு பெரிய ஏதோ ஒரு இழப்போ ஏதோ ஒரு தடையோ அங்கு விதிக்கின்ற பொழுது அன்றைய பொழுதும் வீணாகிறது. அப்ப அதுல 2 மணி நேரம் 1 மணி நேரம் இறைவனுக்காக செலவிடுவதில் தவறில்லை. அதனால எந்த ஒரு தடைகள் வந்தாலும் தான் செல்லும் வழியிலே இறைவன் ஒன்றே, இறைசக்தி ஒன்றே அதை வழி நடத்தும் என்பதை ஆழ்மனதிலே கொண்டு எதிர்வருகின்ற அமாவாசை சர்வ சக்தியாகமானது மிக வலிமையான ஒரு பலனை கொடுக்கும் என்பதில அன்னை நாகபராசக்தியிடம் பிரார்த்தனை, அவளிடம் பிரார்த்தனை வேண்டி இந்த யாக பூஜையானது நடத்தப்படுகிறது. அனைத்து பக்த பெருமக்களும் கலந்து கொண்டு எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். அவரவர்களுடைய கரங்களினாலே கொடுக்கக்கூடிய அந்த வேள்வி பொருட்களானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை திருக்கோயில் நிர்வாகத்திலே தொடர்பு கொண்டு அதை பெற்று அவரவர்களுடைய பிராய்ச்சித்தத்திற்கு தகுந்த பொருட்களை அங்கே சமர்ப்பணம் செய்து வேள்வி வழிபாடிலே வேள்வி தரிசனம் செய்து வேள்வியிலே அன்னை நாகபராசக்தியோடு பாதாள பத்ரகாளி அம்மனுடைய தரிசனத்தையும் பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற நமது சக்தி பீடத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை சக்தி பீடத்திலிருந்து ஸ்ரீ ஸ்ரீ நாகபாலன் சுவாமிகள், சக்தி நாகபாலன்.